தமிழ்நாடு மாணவர் இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்களுக்கு வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி பக்கத்தில் மடந்தையிலிருந்து மோகன். இன்றைக்கி தேதி வந்து பதினொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தோட நான்காம் வருட வேளாண் தமிழர் வேளாண்மை பதிவுகள்லேருந்து ப குழுவில் தொடர்ந்து போட்டுட்டு இருந்தேன். ஒரு கட்டத்துக்கு மேலே நிறுத்திட்டேன். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த வயலில் வந்து அறுபதாம் குருவை போட்டிருந்தோம். நல்லா தான் வந்திருந்தது. கடைசி சமயத்தில் அங்கங்கே வந்திருந்த களைகள், ஒரு சில இந்த நெட்டி களைன்னு நினைக்கிறேன், அந்த களை வந்துட்டு படர்ந்துருச்சு ரொம்ப. அந்த முன்பக்கம் நிறையா படர்ந்துச்சு பாதி வயலை. அது நமக்கு கவனிக்கலை. ஏன்னா இந்த வயலில் நாலாவது வருஷம் வேளாண்மை செய்கிறோம். மொதல் மூணு வருஷம் அப்படி படராது. ஒரு இடத்துல ஒரு களை வந்தால் அந்த இடத்துல தான் இருக்கும். உவர் மண் வெள்ளை டீன்னு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் அவ்வளோ தெரியும். இந்த வெள்ளை மண், உவர் மண், சத்து இல்லை, ரொம்ப சத்து குறைவான ஒரு மண், உப்பு மண் மாதிரி. அப்போ அப்போ அது அறுவடை செய்யும்போது பாதி வயல் தான் அறுக்க முடிஞ்சு, பாதி வயலுக்கு மண்டிருச்சு அந்த நெட்டிகளை. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, என்னடா இவ்வளோ களை எப்படா இந்த வயலில் வந்ததுங்கிற மாதிரி. ஆனால் அறுத்தோம். இதில் ஒரு எழுபது கிலோ தான் அறுபதாம் குருவை நெல் கிடச்சிது இந்த வயலில். அப்போ அதுக்கடுத்து இந்த மிச்சம் மூணு வயல்லையும் பூங்கார் வச்சுருந்தோம். இந்த பின் வயல்லையும் பூங்கார் இருந்துச்சு. இந்த வயலில் அப்போ தான் படர ஆரம்பிச்சிருந்துச்சு அந்த நெட்டிகளை. இந்த காஞ்சி போய் கிடக்கு இப்போ. அது வந்து படர ஆரம்பிச்சிருந்தது. அடடா, இதையும் விட்டோம்னா முழுங்கிரும் இந்த வயலையும் அப்படின்ட்டு களை எடுத்துருவோம் அப்படின்ட்டு இதுக்கு களை எடுக்க சொன்னோம். இதுக்கு அறுவடை செஞ்சு வந்திருந்தாங்க ஆள். அவங்க அறுத்து முடித்ததோட இது அறுவடை செலவே வந்து ஒரு ஐயாயிரரூவா ஆயிடுச்சு. ரெண்டு நாளாக என்னமோ அறுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு நாளாக மூணு நாளாக ரெண்டு நாள் அறுத்துட்டு ஒரு நாள் அறுத்தாங்க, ஒரு நாள் அடித்தாங்க. ஐயாயிரரூவா கிட்டே வந்துருச்சு. ஏழு எட்டு ஆள் பொம்பளை ஆள் அறுத்தாங்க. அப்போ இந்த வயலில் வந்து அதோட களை எடுத்துருங்க இதை, இந்த வயல் மாதிரி இந்த வயல் மூடிருச்சு ரொம்ப நெட்டிக்களை. அது நெட்டிக்களை எடுத்திருந்தோம்னா கொஞ்சம் முன்னாடியே பார்த்து கூடுதலாக ஒரு நூற்றம்பது இரநூறு கிலோவோட வந்திருக்கலாம் அப்படின்ட்டு, சரி இந்த வயல்லையாவது எடுத்துருவோம் அப்படின்ட்டு களை இதுலேயும் இதாக ஆரம்பிச்சிச்சு. இதுலேயும் களை எடுத்தோம். இதில் களை எடுத்தோம், எடுத்தாங்க ஓரளவுக்கு களை எடுத்தாங்க. அந்த இப்போ இந்த அந்த இடத்துல வந்து நெல்லையில் நிறையா களை மண்டிடுச்சு. நெல்லை இல்லைன்னா நெல் இல்லைன்னா எடுக்க வேண்டாம், அந்த இடத்த விட்டுருங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டாச்சு. மித்த இடத்துல ஃபுல்லாக களை எடுத்தோம். களை எடுத்து இந்த வரப்பு சரிவில் எல்லாம் போட்டிருந்தோம். நிறையா அங்கங்கே தெரியும், இந்த இங்கே ஒரு பண்டு இங்கே ஒரு பண்டு, இதெல்லாம் நிறைய களை கிடந்துச்சு. அப்புறம் இதை அறுத்தோம். இதை அறுத்து இதில் வந்து ஒரு நூற்றம்பது கிலோ வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், இது ரெண்டும் சேர்த்து ஒரு இரநூறு கிலோ வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப குறைவாக தான் வந்துருது. இது ஒரு அறுபது சென்ட்டு வயல். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபது எண்பது சென்ட் வயல். இது எண்பது சென்ட் வயல். இவ்வளோ தான் வந்துருது. இது எதனாலனா இது நாலாவது வருஷம், நம்ம நாலு வருஷமும் மழை நீரை நிறுத்தியிருக்கோம். மொதல் வருஷம் கொஞ்சம் உடஞ்சிட்டு போச்சு, அப்புறம் ஓரளவு அப்படி நிறுத்திட்டோம் நம்ம. ஆனாலும் அந்த மண் வந்து இப்போ தான் அந்த களை வந்து பிடிக்க ஆரம்பிச்சோன்னே எனக்கு வந்து வளமாக ஆரம்பிச்சிருக்குன்னு தெரிஞ்சுது. ஐயா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த வரப்போட உயரம் குறைஞ்சிருச்சு, ரொம்ப நாலு அடிக்கு இந்த மாதிரி போட்டிருந்தது உக்காந்து ரெண்டு அடி ஆயிடுச்சு. அப்போ வந்து அந்த வெப்பமான காற்று இதாகி தான் அந்த களை வந்திருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. வெப்பமான காற்று நிலத்தை ரொம்ப காய வச்சிருது, அப்போ வந்து வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ ஒரு அப்போ கொஞ்சம் அதுக்கு முன்னாடி வரைக்கும் களை உரமாகுதுன்னு தான் நிறைய பதிவுகள் போட்டிருந்தேன். எப்படி உரமாகுது பாருங்கள் அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஆகவும் கொஞ்சம் அதிர்ச்சி ஆகிட்டு தான் நான் பதிவுகள் போடலை. கொஞ்சம் சிந்தனைக்கு போயிட்டேன், என்ன நடக்குது, ஏது நடக்குது, என்ன நடந்துச்சு, ஏதாவது நம்ம கொஞ்சம் இது ஆகாமல் விட்டுட்டோமா, நிறையா யோசிக்காமல் விட்டுட்டோமா, என்ன நடக்குது அப்படின்ற அந்த யோசனைகளுக்குள்ளே போயிட்டேன். அதுதான் பதிவுகள் நிறையா போடலை. ஒரு ஒரு பதிவு போட்டேன், விளைச்சல் என்ன வந்துச்சு அப்படிங்கிறது போடலை. ம் இப்போ இப்போ இது சொல்லிட்டேன் இந்த ரெண்டு வயலுக்கு. அப்புறம் இந்த வயலை அறுத்தோம். இந்த வயல் முன்னாடி இருந்து நான் பதிவு எடுத்து போட்டிருந்தேன். எவ்வளோ களை, அந்த நொண்டி புல் நிறைய முளைச்சிருந்துச்சு. நொண்டி புல் இந்த வயல் ஃபுல்லாகவே முதல்ல புல் தான் தெரிஞ்சுது, நெல் அங்கங்கே தெரிஞ்சு, அப்புறம் நெல் வந்துச்சு, பொய் தெளிச்சு, அப்புறம் விளைச்சல் அறுத்தோம். இந்த வயலை களையே எடுக்கலை. களை எடுக்காமல் களையும் நெல்லையும் சேர்த்தே அறுத்தோம். சேர்த்து அறுத்து அடிச்சிட்டோம். அதை அடித்து எடுத்தோம். இதில் தான் ஓரளவு நெல் இருந்துச்சு நமக்கு. ஒரு ஒரு முந்நூறுலேருந்து நானூறு கிலோ அந்த ரேஞ்சில் இருந்திருக்கும். முந்நூற்றம்பது டு நானூற்றம்பது அந்த மாதிரி இருந்திருக்கும். அதே மாதிரி அதுக்கு அங்கிட்டு அந்த குடிசைக்கு பின்னாடி இருந்த இடம் ஒரு இருபது இருபத்தஞ்சி சென்ட் இருக்கும். அதில் ஒரு நூற்றம்பது கிலோ வந்துச்சு. இந்த ரெண்டு வயல்லையும் சேர்த்து ஒரு ஐநூறு கிலோ வந்திருக்கும் இந்த ரெண்டுலையும் சேர்த்து. இந்த பின் வயல்லையும் இந்த இந்த பின் வயல் நான் பதிவு எடுத்து போட்டேன். கடைசியாக ஒரு பதிவு, மழை, அதாவது மொதல் அறுபது நாள் மழையே பெய்யலை. லேசாக மழை பெய்யும், இந்த ஈரப்பதம் இருக்கும். அதில் வந்து வந்துட்டு இருந்தது. களையும் இருந்துச்சு, சாரணத்தி களை தான் இருந்தது, நெல்லும் இருந்தது. சாரணத்தி வெயிலுக்கு காஞ்சிச்சு, நெல் உயிரை கொடுத்து சாரணத்தி காப்பாதுன்னுலாம் பதிவு போட்டிருந்தேன். அப்புறம் அறுபது நாள் இருக்கப்போ ஒரு மழை பெஞ்சு தண்ணி நின்றுச்சு வயலில். வயலில் தண்ணி நின்ற பிறகு இந்த மித்த களைகள் வர ஆரம்பிச்சிருந்தது. என்ன களை? நொண்டி புல், அந்த மாதிரியான நீர்க்களைகள் வந்து மஞ்சக்கோரை, அந்த மாதிரியான கொஞ்சம் நீர்க்களைகள் வந்து வந்துருந்துச்சு. அப்போ நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, இந்த பாருங்கள், இந்த மஞ்சக்கோரை இந்த நொண்டி புல்லாம் வந்துருக்குதுல்ல, இதெல்லாம் வந்து இந்த நீரில் நின்று அழுகிறோம் அப்படின்னு பதிவு போட்டேன். அதுக்கு பிறகு தான் இந்த சம்பவம்லாம் நடந்தது. இந்த அறுபதாங்குரு அறுவடை, அப்புறம் இதுக்கு களை எடுத்தது, அப்புறம் இதையும் பார்த்துட்டு சரி இதுக்கும் கொஞ்சம் களை எடுத்துருவோம். இதுக்கு வந்து சுத்தமாக களை எடுத்துட்டாங்க. இந்த பூங்கார் வயலுக்கு சுத்தமாக எடுத்துட்டாங்க. நெல் மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் அலக்கலக்காக இருந்துச்சு, உரம் கம்மியாக இருக்கிறனால. இந்த வயலில் கொஞ்சம் களை நெருக்கமாகவே இருந்துச்சு. எடுக்கணும், எடுத்தால் எடுக்க முடியல. இதில் அஞ்சாறு பேர் சேர்ந்து கொஞ்சம் தூரம் அந்த மஞ்சனத்தி எங்கே இருக்கு வருங்க, அது வரைக்கும் தான் எடுத்திருந்தாங்க. அப்புறம் அங்கிட்டு போய் ஒரு நாள் அங்கனக்குள்ளே கொஞ்சம் தான் எடுத்துருந்தாங்க. மூணாவது நாள் சொல்லிட்டேன் களை எடுக்க வேண்டாம், நீங்கள் வந்து இந்த சீகு இருக்குது பாருங்க, இந்த நாணல் மாதிரி வருது பற்றில, அந்த இங்கே உயரமாக இருக்குது, இந்த சீகை மட்டும் நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சீகை மட்டும் எடுத்தாங்க. பின்னாடி மட்டும் ஓரளவு எடுத்தாங்க. இந்த இந்த பாதி பக்கம் இந்த மேட்டு பக்கம்லாம் எடுக்கவே இல்லை களை. அதுக்கப்புறம் அறுவடை பண்ணோம். எப்படி அறுவடை பண்ணோம்னா, அங்கிட்டு பின்னாடி கொஞ்சம் அறுவடை, அப்புறம் இங்கிட்டெல்லாம் வந்து பார்த்து பார்த்து கதிரை மட்டும் கதிரை மட்டும் அறுக்கிறது, சின்ன சின்னதாக கையில் கையில் ஒரு கொத்து மாதிரி பிடிக்கிற மாதிரி பார்த்து பார்த்து அறுத்து எடுத்தாங்க. அதில் ஒரு இரநூறு கிலோ நெல்லுக்கிட்ட வந்துச்சு. இதுதான் அறுவடை நிலம். மொத்தம் இந்த நாலு வயலும் சேர்த்து எவ்வளோனா ஒரு மூன்றரை ஏக்கர் இருக்குன்னு வச்சுங்களேன். இது ஒரு அறுபது, ஒரு எழுபது, இது ரெண்டும் ஒரு எண்பது எண்பது சென்ட்டு, முன்னாடி ஒரு இருபத்தஞ்சி சென்ட்டு.
ஆமாம், ஒரு மூன்றரை ஏக்கர் மூன்றரை ஏக்கரில் வந்து எங்களுக்கு தொள்ளாயிரம் கிலோ வந்திருக்கு. உழுது விதைச்சோம். கடைசியாக ஒரு களை எடுத்தோம். இந்த வயலுக்கு அறுவடை நெல்லை அறுக்கணுன்றதுக்காக ஒரு களை எடுத்தோம். அந்த களைக்கு ஒரு இருபதாயிரரூவா செலவாச்சு. எடுத்து இது எடுத்தோம். அப்போ கடந்த முதல் வருடம், இரண்டாவது வருடம், மூன்றாவது வருடத்தை ஒப்பிடும்போது இந்த வருடம் எங்களுக்கு குறைவு தான். முதல் வருஷம் இருபத்தெட்டு மூடை, ரெண்டாவது வருஷம் மழை இல்லை, நாலு மூடை தான் இருந்தது. அடுத்து மூணாவது வருஷம் நல்ல மழை, ஒரு இருபத்தேழு மூடை என்னமோ வந்து தான் நாங்கள் சொல்லியிருந்தோம். அவ்வளோதான் வந்துருந்தது. ஆனால் அப்புறம் குறைஞ்சிருந்தது எங்களுக்கு. அது எதனாலன்னு தெரியல. அதாவது நம்ம அதை அவிச்சு இது வரைக்கும் நாங்கள் ச வரவை பிரிச்சிட்டோம், செலவை வந்து சரியாக இது பண்ணல. ஏதோ ஒரு இடத்துல வந்து வரவை கணக்கு பண்ணாமே இருந்தோம். போன வருஷம் வரவை கணக்கு பண்ணோம். அதாவது பச்சரிசியாக எவ்வளோ விற்கிறோம், புழுங்கல் அரிசியாக எவ்வளோ விற்கிறோம், விதை நெல்லை எவ்வளோ விற்கிறோம் அப்படின்னு நான் கணக்கு பண்ணேன். எழுதி எழுதி கணக்கு பண்ணேன். கணக்கு பண்ணி வந்து ஆனால் எனக்கு அது குறைவாக தெரிஞ்சுது. இருபத்தேழு மூடை அளவுக்கு இல்லை. அது எதனால் என்ன நடந்ததுன்னு தெரியல. எடை குறையிறது அதனால என்னன்னு தெரியல. அது ஒரு இது இருபத்தேழு மூடைன்ற ஒரு இது எண்ணிக்கை இருந்துச்சு. இந்த வருஷம் தொள்ளாயிரம் தான். தொள்ளாயிரம்னா ஒரு பதினஞ்சு அறுபது கிலோ மூடையாக வச்சிங்கன்னா ஒரு பதினஞ்சு மூடை தான் வந்திருக்கு. அப்போ ஐயா கிட்டே கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, இந்த வரப்போட உயரம் குறைஞ்சிது, அதனால தான் களை அதிகமாக வந்தது. இந்த இப்போ அதோட இப்போ வரப்பு உயர்த்திருக்கிறோம். இப்போ ஒரு வரப்பு உயர்த்திருக்கிறோம். இந்த கன்றுகளுக்கு வந்து மண் அணைச்சிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல மண் அணைச்சிருக்கோம். இந்த இன்றைக்கி இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வாழைக்கு இதுகளுக்கெல்லாம் நல்ல வரப்பை உயர்த்திருக்கோம். இந்த வரப்பை வந்து பார்த்திங்கன்னா நாலு அடி நாலரை அடி இருந்த வரப்பு ரெண்டு அடி ஆயிடுச்சு. ரெண்டரை அடி ரெண்டு அடியாக இருந்ததை மறுபடியும் இங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டிருந்து மண் எடுத்து மேட்டு பக்கம் இருந்து மண் எடுத்து போட்டு கூம்பு மாதிரி மேலே ஆக்கியாச்சு. பழைய மாதிரி உயரம் உயரம் ஏற்றிருக்கோம். இதுக்கு ஒரு முப்பத்தி ஏழாயிரம் செலவாயிருக்கு எங்களுக்கு. முப்பத்தி ஏழு நாற்பதாயிரம் கிட்ட வச்சுக்கலாம், முப்பத்தொம்பதாயிரம் நாற்பதாயிரம். என்னென்ன வேலை செஞ்சுருக்குன்னா, இந்த இந்த வயலில் இந்த மேடான இடம் இது இது அது வந்து தாவு, இது மேடு. இந்த மேடான இடத்துல மண் எடுத்து இது வரப்பு உயர்த்திடுறது. அதே மாதிரி இங்கே மேடுலேருந்து குழிகள் எடுத்து மண் எடுத்து பின்னாடி கொண்டு போய் போட்டு வரப்பு உயர்த்தி அப்படி கண்டுகளுக்கு மண் அணைக்கிற வேலை, வரப்பு உயர்த்துகிற வேலை, இந்த ரெண்டு வேலையோட இது ரெண்டு வேலைக்கு மண் எங்கே இருக்குன்னா வயலோட மேடான இடத்துல இருந்து குழி எடுத்து இல்லை வாய்க்கால் மாதிரி தோண்டி அந்த வாய்க்காலுக்கு தள்ளி விட்டு மண்ணை மூடி அந்த மாதிரி செஞ்சுருக்கோம். மூணு வேலை நடந்திருக்கு இதில். அது சமயத்தில் தான் இந்த பிப்ரவரி மாதம் தான், அது நான் தேதி பார்க்க மாட்டேன், பிப்ரவரி மாதம் தான் இந்த வயலில் எள் விதைச்சி விட்டோம். இல்லை ஈரப்பதம் இருக்குது, உழுதுட்டு விதைக்கலான்ட்டு இந்த வயலை மட்டும் டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்ட்டு ஒம்பது கலப்பையில் ரெண்டு அடி அடிச்சுட்டு எள் விதைச்சி மூடிட்டோம். அப்புறம் அந்த பனிலேயே வந்து இந்த பின்பக்கத்தில் கொஞ்சம் ஈர தாவில் வந்து ஈரப்பதம் இந்த இடத்துல முளைச்சிருந்துச்சு எள். அப்புறம் பனி பிப்ரவரி மாதம் கொஞ்சம் பனி இருந்ததில் அங்கங்கே அப்படியே முளைச்சி முளைச்சி வந்துச்சு. இப்போ நல்லா வந்துருச்சு. இப்போ பூ விட ஆரம்பிச்சிருச்சு. அங்கங்கே எள்ளு செடி வந்து பூ விட்ருக்கு. அது தெரியுமான்னு தெரில, சும் போக மாட்டேங்குது. ஓகே, இதில் ஜூம் கண்ட்ரோல் கொஞ்சம் இதாகிடுச்சு நினைக்கிறேன் ஃபோனில். பூ விட ஆரம்பிச்சிருக்கு எள்ளு செடி. இந்த இது வச்சோமா அதோட இப்போ இந்த ஒரு வயலையும் எள்ளு விதைக்கலான்ட்டு இது ரொட்டவேட்டரில் இந்த இதுக்கு பிறகு ரொட்டவேட்டர் உழுதுட்டு இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இதுலையும் எள்ளு வச்சுருக்கோம். எள்ளு வச்சதும் இப்போ இன்றைக்கி நல்ல மழை. அப்போ அதான் விளைச்சல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் தமிழர் வேளாண்மை இதோட இது. இப்போ வந்து இந்த வரப்பை வந்து உயர்த்தி கட்டியிருக்கோம். இந்த பக்கம் இந்த பக்கம் நாலு பக்கமும் இந்த இந்த வயலில், அதே மாதிரி இந்த வயலில் உயர்த்தி வரப்பை வந்து உயர்த்திருக்கிறோம், மண் அணைச்சிருக்கிறோம். இந்த வருஷம் வந்து ஐயா இந்த களைகள் வராது, நல்லா வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து பார்க்கணும். அதே மாதிரி இந்த எள்ளு வந்திருக்கு. இந்த எள்ளு பனிக்கு வந்தது. பிறகு வந்துட்டு இதில் இந்த மழை பெஞ்சிச்சு போன வாரம், தூறல் அப்படியே சாரல் தூறல் அப்படின்ட்டு கொஞ்சம் பெஞ்சிச்சு மழை. அதுக்கு பார்த்திங்கன்னா புதுசாக குட்டி குட்டியாக இப்போ வர ஆரம்பிச்சிருந்துச்சு. அப்போ இது ஃபுல்லாகவே வந்துரும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ இது விதைச்சதுக்கு இது நல்ல மழை, இந்த இது வந்துடும். இந்த வயல் நாங்கள் எங்களுக்கு இது என்ன வருது, எத்தனை கிலோ எள் வருது, இது ரெண்டு இதில் ரெண்டு கிலோ எள் வச்சோம், இதில் ரெண்டரை கிலோ எள் வச்சுருக்கோம். உழுத செலவு தான் இதுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா உழுத செலவு, இதுக்கு ஒரு மூவாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா உழுத செலவு, ஒரு ஆறாயிரம் கிட்ட செலவு பண்ணியிருக்கோம். இதை அறுத்து நம்ம வச்சு இதில் எவ்வளோ எள் வருது, நம்ம செலவு பண்ணதை விட கூடுதலாக ஏதாவது வருதா, இல்லை செலவு செலவுக்கு இதாக என்னன்றதை பார்க்கணும். பார்த்துக்கிட்டு செய்யலாம் அப்படின்ட்டு இது பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து எங்களுக்கு ஒரு இது என்ன ஆகிட்டுன்னா, அந்த அறுவடை பண்ணதில் தான் வந்துட்டு கையில் அறுத்து அடித்தோம். ரோடு நல்லா இல்லாத எப்பயும் வந்து என்ன செய்யணும்னா அந்த சாலையில் வந்து போட்டுட்டு அடிச்சுட்டு போட்டுருவோம். வண்டி நெல் கதிரை அந்த தாளை வந்து போட்டுருவோம். வண்டி போக வர இருக்க நெல் கீழே விழுந்துடும். அப்புறம் கூட்டி எடுத்து புடச்சி இது பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த வருஷம் ரோடு போடுறதுனால, அவங்க ரோடு போட போகிறதுனால ரொம்ப மோசமாக இருந்தது ரோடு. அப்போ அதனால் அதை செய்ய முடியல. அப்போ தட்டி எடுக்கப்போ எங்களுக்கு அறுவடை செலவு கூட ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் கணக்கு பண்ணி பார்த்தோம், அறுவடை செலவு, உழுத செலவு, இதெல்லாம் க களை எடுத்த செலவு, இதெல்லாம் இது பண்ணி பார்க்குறப்ப இந்த வருஷம் விதை எள் வந்து அது விதை நெல்லுக்கு விற்கலாம். ஏன்னா கையிலேயே கட்டையை வச்சு தட்டி எடுத்த நெல், அடித்து எடுத்து எடுத்த நெல், விதை நெல்லுக்கு ஏற்ற நெல். விதை நெல் தேவைப்படுறவங்க, பூங்கார் விதை நெல் தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க, விதை நெல் கொடுக்கலாம். பிறகு வந்துட்டு அதை நம்ம எவ்வளோக்கு விற்றா நமக்கு ஏதாவது ஒரு ஒரு கொஞ்சம் லாபமாவது கிடைக்கும் அப்படின்னா ஒரு எண்பது ரூபா எண்பத்தஞ்சு ரூபா எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு விதை நெல் கொடுக்கலாம், அப்போ தான் நமக்கு ஓரளவு இதாகும் அப்படின்னு வச்சுருந்தோம். அந்த நெல்லை நெல்லை வந்துட்டு அரிசியாக விற்கிறோன்னா ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு அவிச்சு காய வச்சு அரைச்சி விற்கிறோன்னா ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்தோம்னா கரெக்டாக வருன்ற மாதிரி இருந்தது எங்களுக்கு. பச்சரிசியாகவும் அரைச்சி கொடுக்கலாம், விதை நெல்லாகவும் கொடுக்கலாம், புழுங்கல் அரிசியாகவும் கொடுக்கலாம். இந்த மாதிரி யோசித்து வச்சுருக்குறோம். பார்ப்போம் இந்த வருஷம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. நன்றி.